இதில் இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு இது காலகட்டங்களில் ராசியாதிபதி புதன் சுக்கிரன் கூட்டணி அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு எட்டாம் இடம் பிறகு ஒன்பதாம் இடத்தில் திடீர் ராஜயோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. மார்ச் மாதம் செகண்ட் வீக்கில் மேஜிக் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்வதை போல் இந்த விபரீத ராஜயோகம் இவர்களுக்கு ஆக்டிவேட் ஆகி ஜூலை மாதம் செகண்ட் வீக் வரை ராகுங்கிற கிரகம் பூரணமாக இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்புகளையும் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருந்தால் நான் ஏற்கனவே சொன்னது போல் மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் நீங்கள் இதனை அப்படியே கூர்ந்து கவனித்தால் அந்த அதிர்ஷ்டமும் உங்களை கவனிக்க தொடங்கிவிடும். பாக்கியசாலி ஆகி விடுவீர்கள். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மிதுன ராசிக்கு ஒரு பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வருட கடைசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிகளுக்கும் நாம் கொடுத்த பலன்கள் எல்லாரையும் நல்ல விதத்தில் போய் சென்றடைந்திருக்கிறது. ஆனால் எல்லாரும் கேட்ட கேள்வி என்னென்ன, சார் எங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் லக் இருக்கா, நாங்கள் மேலும் ஜெயிக்க முடியுமா, எங்களுக்கு விபரீத ராஜ யோகம் இருக்கிறதா, அதாவது ஒரு ஜாக்பாட் புதையலுக்கு நிகரான யோகம் எங்கே இருக்கிறது, நாம் அதனை ஆக்டிவேட் செய்ய முடியுமா? இப்போ எல்லா பக்கமும் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது, நம்மால் மழையை நிப்பாட்ட முடியாது. ஆனால் கையில் ஒரு கொடையை எடுத்துக்கொண்டு நாம் போகும் பொழுது நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். அதை போல் நம்மை மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்கு, நம்மை மேலும் பாதுகாத்து கொள்வதற்கு, மேலும் மேலும் நாம் பலவிதமான வெற்றிகளை பெறுவதற்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது, குரல் வளம் மட்டும் போதுமா? அதை வைத்து ஒரு பாடல் பாட முடியாது. ஆரோகணம்னா என்ன, அவரோகணம்னா என்ன, என்ன ஸ்ருதி, என்ன ஸ்கேல் என்பதற்குண்டான பயிற்சியை அவர் எடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு உடல் வாட்டம், உடல் பலம் நன்றாக இருக்கிறது, ஆனால் முறையான ஒரு உடற்பயிற்சி இருந்தால்தான் அந்த நபர் ஒரு வீரனாக, ஒரு பராக்கிரமம் நிறைந்த மனிதனாக மாற முடியும். அதை போல் இந்த அதிர்ஷ்டத்தையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அதனையும் நாம் பயிற்சி செய்ய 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 திடீரென்று நமக்கு அந்த ஒரு விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். அவ்வாறு அது ஏற்பட்டு விட்டால் பிறகு உங்களது வளர்ச்சியை யாராலையும் நிறுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. இந்த விபரீத ராஜயோகம் உங்களது ராசிக்கு எங்கே இருக்கிறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அதனை எவ்வாறு ஆக்டிவேட் செய்வது? மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த மிதுனத்துக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் விபரீத ராஜயோகம் எங்க இருக்கிறது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் ஆறாம் பாவத்துக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டாம் பாவத்துக்கு ஜனவரி மாதம் கடைசிக்குள் வந்து விடுவார். இப்போ ஆறு எட்டு அதிபதிகளின் தொடர்பு விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறதை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுதும் அவர் எட்டாம் அதிபதியால் பார்க்கப்படுகிறார், குருவாலும் பார்க்கப்படுகிறார். குறிப்பாக அதிலும் அந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் எட்டாம் இடத்தில் சந்திரனுடைய நட்சத்திரமான அதாவது அந்த திருவோணத்தில் பயணிக்கும் பொழுது இவர்களுக்கு அந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இதுல இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு இது காலகட்டங்களில் ராசியாதிபதி புதன் சுக்கிரன் கூட்டணி அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு எட்டாம் இடம் பிறகு ஒன்பதாம் இடத்தில் திடீர் ராஜயோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்கள் எதிர்பாராத யோகம் எப்போ இவர்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, மார்ச் மாதத்தில் இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி ராகுவை டச் பண்ணும் பொழுது இந்த ராகுங்கிறவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடன் இணையக்கூடிய அந்த கிரகங்களின் சக்தியை முழுவதுமாக வாங்கி அதனை ஆம்பிளிஃபை பண்ணி பல மடங்காக அவர் வெளிப்படுத்துவார். இப்போ மார்ச் செகண்ட் வீக்கில் மேஜிக் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்வது போல் ஜூன் ஜூலை மாதம் வரை இந்த ஒரு மேஜிக் அப்படிங்கிறது ஏற்படும். குறிப்பாக மார்ச் மாதம் செகண்ட் வீக்கில் மேஜிக் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்வதை போல் இந்த விபரீத ராஜயோகம் இவர்களுக்கு ஆக்டிவேட் ஆகி ஜூலை மாதம் செகண்ட் வீக் வரை ராகுங்கிற கிரகம் பூரணமாக இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்புகளையும் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த பக்கம் பத்தாம் இடத்தில் சாட்டர்ன் அப்படிங்கிறவர் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, சனி கொடுத்தால் எவரை தடுப்பார் அப்படிங்கிறதும், பத்தில் ஒரு பாவக்கிரகம் இருந்தால் அது அரசனை போன்ற வாழ்வு அப்படிங்கிறதும், பூரணமாக மிதுன ராசிக்கு ஒர்க் அவுட் ஆகும். இப்போ ராசியை விட்டு குரு பகவான் இவர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்து அவர் ஜூன் மாதம் ஐந்து தேதிக்கு மேல் சாட்டானை பார்க்க தொடங்கி விடுவார். இதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற அமைப்பில் வருகிறது. இந்த பக்கம் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் இவர்களுக்கு பஞ்சமாதிபதியின் சாரத்தில் கேதுவின் பயணம், பிறகு கேது சொந்த சாரத்தில் பயணம், அதாவது மகம் நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டம். இப்போ உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு இந்த விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியின் தொடர்பு, அதாவது ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் குறிப்பாக எப்போ சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப தியரட்டிக்கலாக பார்த்தோம்னா ஆறாம் அதிபதி செவ்வாயின் நட்சத்திரம் அவிட்டம், அந்த நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாம் வீட்டிலும் வரும். அப்போ செவ்வாய் அவிட்ட நட்சத்திரத்தில் ஏறக்கூடிய காலகட்டங்களில் அந்த விபரீத ராஜயோகம், அதாவது ஒரு ஜாக்பாட், ஒரு புதையலுக்கு நிகரான திடீர் யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனை நீங்கள் ஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். இல்லை சார், எங்களுக்கு எங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு ஜனன காலத்தில் இல்லை அப்படின்னா எப்படி நம்ம அதிர்ஷ்டத்தை ஆக்டிவேட் செய்வோம்? இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி புதன், பஞ்சமாதிபதி சுக்கிரன். ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் டேட்டிலேயோ தேதி மாத வருட கூட்டு எண்லேயோ நம்பர் த்ரீ இல்லை அப்படின்னா புதன் சுக்கிரன் கூட்டணி அப்படிங்கிறது என்றைக்குமே உங்களுக்கு நன்மை செய்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தின் விதி. அப்போது ஒரு மரகத பச்சையையும் ஒரு வைரத்தையும் ஒன்றாக இணைத்து நீங்கள் அணிந்து கொள்ளலாம். அது ஒரு கோல்டு ரிங்காக இருந்தாலும் சரி, சில்வர் ரிங்காக இருந்தாலும் சரி, இதனை நீங்கள் ஆக்டிவேட் செய்யும் பொழுது அந்த மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியின் கடாட்சமும் பூரணமாக நீங்கள் பெறுவீர்கள். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டான் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு தொழிலை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரபஞ்ச விதியில் வந்து அவர் பிறகு குருவின் பார்வையை பெறப்போகிறார். வருடத்தின் கடைசியில் ராகு பகவான் எட்டாம் வீட்டுக்கு வந்தாலும் அங்கு குருவின் பார்வையை அவரும் பெற்று மகர ராகுவிற்கு நிகர ராகு கிடையாது. அதிலுமே பார்த்தோம் அப்படின்னா ராகு பகவான் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதியாக செயல்படுவார். அவர் மகர ராசி மண்டலத்துக்குள் நுழையும் பொழுது அவிட்ட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதியின் நட்சத்திரம் அங்கு இருக்கிறது. இதுதான் எட்டாம் பாவத்துக்கும் ஆறாம் பாவத்துக்கும் உண்டான அந்த திடீர் விபரீத ராஜ யோகம்.
ஸோ இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி மரகத பச்சையும் உங்களுக்கு வைரமும் திடீர் ராஜயோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ப்ளூ சஃபயர் என்று சொல்லக்கூடிய நீலக்கல்லை அணிந்து கொள்வதன் மூலம் ஒரு ஸ்திரமான அமைப்பு, ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருந்தால் நான் ஏற்கனவே சொன்னது போல் மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசி மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்திருந்திருக்க அப்படின்னா உங்களுக்கு ராகுவுடைய நட்சத்திரங்களான திருவாதிரை, இந்த பக்கத்துல வந்து சுவாதி, சதயம், இதெல்லாமே சம்பத்து தாரை. அப்போ அந்த ராகுவுக்கு பிரதி தேவதையான துர்கா, காளி, வாராகி வழிபாடு அஷ்டமி பௌர்ணமி திதிகளில் உங்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுக்கும். இந்த நாட்களில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்தாலே ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு ஐந்தாவது ராசியாகவும் ஒன்பதாவது ராசியாகவும் வருவதனால் உங்களுடைய பாக்கியம், பூர்வீகம், மந்திரம், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நிறைய கிடைக்கும். இப்போ இதே மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்ச நட்சத்திரம் பார்த்தோம்னா கேது. அப்போது மகம் நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தேவதை என்று சொல்லக்கூடிய பிள்ளையார் வழிபாடு செய்வது. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு வேலையை செய்தால் அது உங்களுக்கு மூன்றாம் இடமாகவும் லாபமாகவும் உங்களுக்கு கலத்திரமாகவும் வருவதனால் அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும், பிஸ்னஸாக இருந்தாலும், வெற்றியாக இருந்தாலும், பயணமாக இருந்தாலும் நிகரற்ற வெற்றி அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இதை அப்படியே கொஞ்சம் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை ரிப்பீட்டடாக பார்த்து பார்த்து ஒரு சிம்பிள் அரித்மேட்டிக் கால்குலேஷன் பண்ணினால் போதும். ஒரு பெரிய ஆள்கிட்டையோ இல்லை ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்டையோ போய் நீங்கள் நிறைய செலவு பண்ணணும்னு தேவையில்லை. கொஞ்சம் நீங்கள் இதனை அப்படியே கூர்ந்து கவனித்தால் அந்த அதிர்ஷ்டமும் உங்களை கவனிக்க தொடங்கிவிடும். பாக்கியசாலி ஆகி விடுவீர்கள். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மிதுன ராசிக்கு ஒரு பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.